வணக்கம் ஜோதி நண்பர்களே, இன்னைக்கு நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சனியின் ஆதிக்கம் பெற்ற வாழ்க்கை துணையை கட்டுப்படுத்தும் வழிமுறைகள் என்னென்ன அப்படின்றத இன்னைக்கு ஒரு வீடியோவோட பார்த்துலாம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், இந்த வீடியோவை லைக் பண்ணி பாருங்கள். அப்போ தான் யூடியூப் வந்து மற்றவங்களுக்கு இந்த வீடியோ வந்து ரெக்கமெண்ட் பண்ணும். இந்த வீடியோவை முடிஞ்ச அளவுக்கு சோஷியல் மீடியாவில் ஷேரும் பண்ணுறங்க. ஏற்கனவே சூரியன்லேருந்து சுக்கிரன் வரைக்கும் வாழ்க்கை துணையை கட்டுப்படுத்தும் வழிமுறைகள் என்னென்ன அப்படின்றத தனித்தனி வீடியோவை போட்டிருக்கேன். இதை பார்க்காதவங்க பார்த்துருங்க. இன்னைக்கு சனியின் ஆதிக்கம் பெற்ற வாழ்க்கை துணையை கட்டுப்படுத்தும் வழிமுறைகள் என்னென்ன அப்படின்றத பார்க்கலாம். உங்களுடைய வாழ்க்கை துணை மகர ராசி, கும்ப ராசி, மகர லக்னம், கும்ப லக்னத்தில் பிறந்திருந்தாலும், உங்களுக்கு ஏழில் சனி இருந்தாலும், ஏழாம் அதிபதியாக சனி இருந்தாலும், ஏழாம் அதிபதி சனியுடன் சேர்ந்திருந்தாலும், சனி தசை உங்களுடைய வாழ்க்கை துணைக்கு நடந்தாலும், உங்களுடைய வாழ்க்கை துணை சனியின் ஆதிக்கம் பெற்ற வாழ்க்கை துணையாக இருக்கிறார் என்று அர்த்தம். இதில் முக்கியமாக வந்து உங்களுடைய ஜாதகத்தில் ஏழில் சனி இருந்தாலும், ஏழாம் அதிபதியாக சனி வந்தாலும், உங்களுடைய வாழ்க்கை துணை மகர லக்னம் கும்ப லக்னத்தில் பிறந்திருந்தாலும், இல்லைனா உங்களுடைய வாழ்க்கை துணைக்கு லக்னத்தில் சனி இருந்தாலும் நூறு சதவீதம் உங்களுடைய வாழ்க்கை துணை சனியின் கட்டுப்பாட்டில் இருக்கிறார் என்று அர்த்தம். சரிங்களா? இதில் வந்து எண்பது சதவீதம் வந்து இப்படி கூட எடுத்துக்கலாம். சனி தசை நடந்ததுன்னா கண்டிப்பாக எண்பது சதவீதம் உங்களுடைய வாழ்க்கை துணை சனியின் கட்டுப்பாட்டுக்குள் இருக்கிறார் என்று அர்த்தம். சரிங்களா? ஸோ இவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து இப்போ நான் சொல்ல போகிற பலன்கள் வந்து எடுபடும். நீ எந்த வேலைக்கும் லாய்க்கு கிடையாது, உனக்கு அறிவுன்றதே சுத்தமாக கிடையாது அப்படின்ற வார்த்தைகளை கண்டிப்பாக உபயோகிப்பதை தவிர்க்கிறது நல்லது. அவர்கள் எளிமையான குடும்பத்திலிருந்து வந்திருந்தாலும் அவர்களை குறை சொல்லும் பழக்கத்தை விட்டு விடுவது நல்லது. அவர்களின் குடும்பத்தை பற்றி குறை கூறுவது சுத்தமாக பிடிக்காத ஒரு விஷயங்க. சரிங்களா? இதை விட முக்கியமாக ஒரு விஷயம் இருக்குது. அது என்ன அப்படின்னா, கண்டிப்பாக உங்களை விட அழகு குறைவாக இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதை வந்து கண்டிப்பாக அதை சொல்லி காமிக்கிறது நல்லது கிடையாது. சரிங்களா? இது வந்து கண்டிப்பாக மனதளவில் அதிக அளவு மன உளைச்சல்களை வந்து ஏற்படுத்தும். ஸோ இதை வந்து தவிர்த்துடுங்க. உங்ககிட்ட அழகு இல்லைனாலும் என்னை விட குணத்தில் வந்து உயர்ந்தவங்க அப்படின்றத சொல்கிறது அவங்கள வந்து ரொம்ப என்கரேஜ் பண்ணிவிடும். நாம் வந்து கண்டிப்பாக ஒரு நல்ல லைஃப் பார்ட்னர் தான் வந்து தேர்ந்தெடுத்திருக்கோம் அப்படின்ற ஒரு எண்ணம் வந்து அவங்களுக்கு கண்டிப்பாக வரும். ஒரு சின்ன வேலையை செய்தால் கூட அவர்களை புகழ்ந்து பேசும் எண்ணம் வந்து உங்களுக்கு இருக்க வேண்டுங்க. சரிங்களா? உதாரணத்திற்கு உங்கள் மனைவி வந்து சாப்பாடு சமைக்கிறாங்க, அதில் வந்து ஏதோ ஒரு குறை இருக்குது. அதை நீங்கள் பெரிதுபடுத்தாமல் மற்றவங்களை விட நீங்கள் நல்லா தான் சமைக்கிறீங்க, கொஞ்சம் இந்த விஷயத்தை மட்டும் கொஞ்சம் சேஞ்ச் பண்ணிக்கிறது நல்லது அப்படின்றத பக்குவமாக எடுத்துக்கூறணும். இதுவே ஆண்கள் சமைக்கிறார்கள் என்று சொன்னால் கண்டிப்பாக அவங்கள வந்து என்கரேஜ் பண்ணுறது நல்லது. கண்டிப்பாக மற்ற ஆண்களை விட நீங்கள் பரவாயில்லைங்க, எனக்காக வந்து நீங்கள் சமைச்சு போடுறீங்க, கண்டிப்பாக வந்து ஒரு சின்ன சின்ன குறைகள் வந்து இருக்குது, ஸோ நீங்கள் வந்து அதை சேஞ்ச் பண்ணிக்கிங்க அப்படின்றத பக்குவமாக எடுத்து சொன்னீங்கன்னா கண்டிப்பாக அதை வந்து ஒரு மோட்டிவேட்டடாக எடுத்துக்கின்னு கண்டிப்பாக தொடர்ந்து வீட்டு வேலைகளையும் வந்து ஆண்கள் வந்து செய்ய பழகிப்பாங்க. சரிங்களா? ஆணாக இருந்தால் பெண்களை பற்றியோ பெண்ணாக இருந்தால் ஆண்களை பற்றியோ புகழ்ந்து பேசுவது அவர்களுக்கு மிகவும் பிடித்தமான விஷயமா இருக்கும். உங்கள் தாய் தந்தையர்கள் உங்களை நன்றாக வளர்த்திருக்கிறார்கள், பொறுப்பாக வளர்த்திருக்கிறார்கள் என்று அடிக்கடி கூறுவது ரொம்பவே நல்லது. மற்றவர்களிடத்தில் கண்டிப்பாக அவமானப்படுத்தக்கூடாது. சரிங்களா? வீட்டில் உள் வீட்டில் வந்து சில பேர்லாம் இருப்பாங்க, அப்பா அம்மா மாமா மாமனார் மாமியார்லாம் இருப்பாங்க. ஸோ அவங்க முன்னாடி அவமானப்படுத்துறது சுத்தமாக பிடிக்காது. சரிங்களா? உங்களுடைய பர்சனல் விஷயத்தை வந்து முடிஞ்ச அளவுக்கு ஷேர் பண்ணாதீங்க. சரிங்களா? அது வந்து அவங்கள மனதளவில் கண்டிப்பாக காயப்படுத்துறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஒரு நல்ல விஷயத்தை ஷேர் பண்ணுங்கள், அது வந்து அவங்கள வந்து என்கரேஜ் பண்ணும். சரிங்களா? உங்களுடைய வாழ்க்கை துணை கண்டிப்பாக ஒரு சில விஷயத்தை தள்ளி போட்டுக்கொண்டே இருப்பார்கள். எனவே எந்த ஒரு முடிவை எடுப்பதனாலும் அவர்களுடன் கலந்தோசிப்பது நல்லது. சரிங்களா? முக்கியமாக இந்த டேட்டுக்குள்ளே கண்டிப்பாக இதை முடிச்சிடணும் அப்படின்றத கொஞ்சம் பக்குவமாகவே எடுத்து சொல்லுங்கள். சரிங்களா? முக்கியமாக அந்த தேதியை வந்து அவங்க கிட்டே இருந்தே வாங்கிக்கோங்க. சரிங்களா? பிடிவாதமாக ஒரு சில விஷயங்களை செய்வார்கள், அதை நீங்கள் பொறுத்து கொண்டு போவது நல்லது. வீட்டில் சண்டை ஏதாவது நடந்தால் கண்டிப்பாக அவருடன் வாக்குவாதம் செய்யாமல் வீட்டை விட்டு வெளியேறுவது நல்லது. சண்டைலாம் நடந்ததுன்னா கண்டிப்பாக அந்த இடத்த விட்டு போகிறது நல்லது. சரிங்களா? சண்டை போடும் விஷயங்களை கோவில் ஸ்தானங்களில் வைத்து முடிப்பது நல்லது. இல்லைனா வந்து வெளியே எங்கேயாவது வந்து டூருக்கு இல்லைனா வெளியே சுற்றி பார்க்கறதுக்குலாம் எங்கேயாவது போவீங்க பார்த்தீங்களா? ஸோ அந்த இடத்துல வந்து ஏதாவது பேசணும்னா பேசுறீங்க. கண்டிப்பாக வீட்டில் வந்து நாலு செவுத்துக்குள்ளே பேசாதீங்க, சண்டை தான் வரும். எதிர்வாதம் செய்யக்கூடியவர்களாக கண்டிப்பாக இருப்பார்கள். எனவே நீங்கள் அவர்களுடன் பேசி நேரத்தை வீணடிப்பது நல்லதே கிடையாது. சரிங்களா? எந்த ஒரு எடு முடிவு எடுத்தாலும் நீங்கள் தான் வந்து அதுக்கு பொறுப்பு அப்படின்றத சொல்கிறீங்க. சரிங்களா? அவங்களே வந்து முடிவை வந்து எடுக்க விடுங்க. அந்த முடிவில் தவறு நடக்கும் பட்சத்தில் அதுக்கப்புறம் நீங்கள் முடிவெடுக்கிறது நல்லது. சரிங்களா? அந்த தவறை வந்து குத்தி காமிக்காமல் இருக்கிறதும் ரொம்பவே நல்லது. உங்களுடைய வாழ்க்கை துணை கண்டிப்பாக கொஞ்சம் சோம்பல் தனத்துடன் தான் இருப்பாங்க. அதனால் நீங்கள் தான் வந்து வீட்டு வேலைகளை அதிகமாக இழுத்து போட்டு செய்ய வேண்டிய நிலைமைக்கு தள்ளப்படுவீர்கள். அவர்களுடைய தனிப்பட்ட வேலை என்று வரும்போது மட்டும் கண்டிப்பாக அதிகமாக உழைக்கக்கூடியவராக இருப்பார்கள். அதே நேரம் அதை வந்து நீங்கள் கேள்வி கேட்கவும் முடியாது. சரிங்களா? கீழ்மட்டத்தில் உள்ள மனிதர்களை பற்றி தவறுதலாக பேசுவது சுத்தமாக பிடிக்காது. சமூகத்தின் மீது அக்கறை உள்ள மனிதர்களாக இருக்க வேண்டும் என்று நினைப்பார்கள். உங்களுடைய வாழ்க்கை துணைக்கு வேலைக்கு போகும் ஆசை வந்து கண்டிப்பாக இருக்கும். அதை நீங்கள் ஆதரித்து தான் ஆகணுங்க. சரிங்களா? அவர்களுடைய வேலையை குறை சொல்வது சத்தியமாக அவங்களுக்கு சுத்தமாக பிடிக்காத ஒரு விஷயமா இருக்கும்.
பேசாமல் நீங்கள் அவர்களுக்கு சொந்தமாக தொழில் வைத்து கொடுப்பது ரொம்பவே நல்லது. சரிங்களா? அப்படி செய்யும்போது சனி பகவானால் ஏற்படும் பாதிப்புகள் பாதி வந்து கண்டிப்பாக தீர்ந்துடுங்க. சரிங்களா? அவர்களுடைய எனர்ஜியை ட்ரெயின் பண்ணுங்க. அதுக்கு நீங்கள் உங்களுடைய வாழ்க்கை துணையை வேலைக்கு போக வைக்கிறது நல்லது. சரிங்களா? உதாரணமாக வந்து இப்போ ஒரு ஆணாக இருந்தீங்க அப்படின்னா பெண்களை வந்து கொஞ்சம் வீட்லேயே வச்சுருக்காதீங்க. கொஞ்சம் அவங்க வந்து பிடித்தமான வேலையை வந்து செய்யட்டும். கண்டிப்பாக வந்து வேலைக்கு போகிற எண்ணம் வந்து அவங்களுக்கே இருக்கும். ஸோ அதை வந்து கொஞ்சம் என்கரேஜ் பண்ணுறது நல்லது. சரிங்களா? தொழில் வைக்கும்போது ரொம்பவே நல்லதாக இருக்கும். சரிங்களா? அவங்களுக்கு வந்து வேலையிலையும் எந்த பிரச்சனையும் இருக்காது, அதாவது தொழிலையும் எந்த பிரச்சனையும் இருக்காது, உங்களுக்கும் வந்து பார்த்திங்கன்னா எந்த பிரச்சனையும் இருக்காது. வாழ்க்கை வந்து நல்லபடியாக போகிற வாய்ப்புகள் வந்து அதிகமாகவே இருக்கும். சரிங்களா? முக்கியமாக தொழில் வைக்கிறது நல்லது. உங்களுடைய வாழ்க்கை துணை வந்து சனியின் ஆதிக்கம் பெற்றவர்களாக இருந்தாங்கன்னா கண்டிப்பாக வந்து ஒரு நல்ல பிஸ்னஸை வந்து வச்சு கொடுத்துருங்க. அவங்களால அதிகமான லாபத்தை வந்து உங்களால் வந்து ஏற்படுத்தி கொடுக்க முடியும். அதாவது சாரி, அவங்களால ஏற்படுத்தி கொடுக்க முடியும். சரிங்களா? சனியின் ஆதிக்கம் பெற்ற வாழ்க்கை துணையை வீட்டில் வைத்திருப்பது, அதாவது இப்போ வீட்டோட மாப்பிள்ளையாக இருந்தாங்கன்னா குடிக்கிறது, தண்ணி அடிக்கிறது, ஏதாவது சண்டை சச்சரவுல வந்து வீட்டுக்கு எடுத்துகிட்டு வரது, இந்த மாதிரி வந்து இருப்பாங்க. இதுவே வீட்லேயே வந்து பெண்ணை வச்சுருந்தாங்க அப்படின்னா, அதாவது மனைவியை வந்து எந்த ஒரு வேலைக்கும் போகாமல் தொழில் வந்து வச்சு கொடுக்காம வீட்லேயே வச்சுருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து குடைச்சல் கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. சரிங்களா? ஸோ கண்டிப்பாக இதனால் சண்டை சச்சரவுகள் உச்ச கட்டத்தில் வந்து ஏற்படும். ஸோ உங்களுடைய வாழ்க்கை துணை கண்டிப்பாக வேலை அல்லது தொழிலை செய்தாக வேண்டும். சரிங்களா? இப்படி செய்யும்போது சனியின் ஆதிக்கம் பாதி குறைஞ்சிடும். சரிங்களா? ஓகே நண்பர்களே, இதில் ஏதாவது டவுட் கிளாரிஃபிகேஷன் இருந்ததுன்னா கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். வேறு ஒரு வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.